மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் kamalhasan மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்ற நிலையில்
அழகும் லட்சணமும் எல்லாருக்கும் அமைஞ்சுடுறது இல்ல. ஒரு சிலர் தான் பர்சனாலிட்டியாவும் பணக்கார ஆளாவும் இருப்பா.
Shri Kamal Haasan.
Tamil Nadu Shri Kamal Haasan.
ஏய், என்ன மரியாதை இல்லாம பேரெல்லாம் சொல்லி கூப்பிடக்கூடாது.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும்
மத்தபடி இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிடணும், ஒன்னையும் மிச்சம் விடக்கூடாது. அதுதான் லைஃப்.
கட்சி அலுவலகத்தில் தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
நம்ம ஆத்துல மொத்தம் எத்தனை ஜாதி?
என்னது?
நான் கேட்ல சங்கிலியில கட்டி போட்டிருக்கேன் நாய்கள் சைஸ் கொண்டோம்னா என்னென்ன ஜாதின்னு கேட்டேன்.
kamalhasan எனும் நான்.
ஓஹோ, நீர் தானா? நீரும் சங்கிலி தான் போட்டிருக்கீர்.
அவரது பதவியேற்பை திரையின் மூலம் கண்ட மக்கள் நீதி மய்யம் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர்களை தூவி கமலஹாசனை வாழ்த்தி முழக்கமிட்டனர்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நமக்கு சத்ரு வெளியே இல்லைன்னா உள்ளே தான் இருக்கான்.